அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த ஞானகாவியம் 1000 என்கிற உன்னதமான ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். யோகசாதன பயிற்சியிலே 6 ஆதாரங்களை கடக்கக்கூடிய நிலையிலே ஜீவசக்தியாகிய வாயு பற்பல விதமான அதிசயங்களை நமக்கு காட்டிக் கொடுக்கும். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன் ஆகிய மிகப்பெரிய சக்திகளை நமக்கு அறிமுகப்படுத்தும். அவர்கள் மூலமாக நமக்கு பற்பல விதமான ஆசிகளையும் அனுபவங்களையும் கொடுக்கும் என்று சொல்லியிருந்த கருத்துக்களை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அகத்தியருடைய நூலை வாசிக்கும் போது எத்தனை பெரிய அனுபவங்களை எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சர்வசாதாரணமாக தலைக்குள்ளே மாத்திரமே கண்டறிந்தார்கள் என்பதை எண்ணி பார்க்கும் போது வியப்பாகவே இருக்கிறது. இன்றைய பதிவிலேயும் நம்மை வியக்க வைக்கக்கூடிய கருத்துக்களை அகத்தியர் சொல்லுவதை பார்க்க முடிகிறது. அறிந்து பார் காவியம்தான் பரமை ஞானம், அருளினோம் இதனுடைய கோர்வை கேளு, பெரிந்து பார் பெருமையாய் பெருஞானம் இந்நூல், பிரியமாய் இதை குறுக்கி வேதாந்தம் அன்னூர், சொரிந்து பார் சொன்னமப்பா மகத்தாம் நாலு, சொலப்பெரிய சித்தாந்தம் முன்னூறாகும், நரிந்து பார் அதை குறுக்கி பூரண நூல் சொன்னோம், நாதாந்த சித்தர்கட்கு திறவுகோலே. நாதாந்த சித்தர்கள், வேதாந்த சித்தர்கள், போதாந்த சித்தர்கள் என்றெல்லாம் பொதுவாக சொல்லப்படுவது உண்டு. இவையெல்லாம் யோகசாதன பயிற்சியிலே இருப்பவர்களுடைய படிநிலைகள் என்று புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நாதாந்தம், நாதம் என்பது சுவாசத்தின் ஓசை. சுவாசத்தின் ஓசை எங்கே முடிகிறது? சுழுமுனை மத்தியத்திலே முடிகிறது. சுழுமுனை மத்தியத்திலே மனத்தை நிறுத்தி பயணிக்கக்கூடிய சித்தர்களுக்கு சுழுமுனை கதவத்தை திறக்கக்கூடிய திறவுகோலாக, சாவியாக என்னுடைய நூலிலே நான் சொல்லி இருக்கக்கூடிய பாடல்கள் திகழும் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். என்னுடைய இந்த நூல் பரமெய்ஞானத்தை உனக்கு போதிக்கும். இதனுடைய கோர்வைகளை 1000 பாடல்களாக இங்கே கொடுத்திருக்கிறேன். பிற்காலத்திலே இதை குறுக்கி 100 பாடல்களாக 4 பிரிவுகளாகவும் சுருக்கியும் கொடுத்திருக்கிறேன். தனித்தனியாக 4 வேறு வேறு நூல்களை எழுதியிருக்கிறேன். சித்தாந்தத்தை குறிக்கக்கூடிய 300 பாடல்களை கொண்டு ஒரு நூலை கொடுத்திருக்கிறேன். அதை குறுக்கி வெறும் 100 பாடல்களுக்குள்ளாக பல கருத்துக்களை சொல்லிய என்னுடைய நூல்களும் இருக்கின்றன என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். இதற்கு காரணம் என்ன? 1000 பாடல்களை பாடி அதன் பிறகு அதை குறுக்கி 100 பாடல்களை தர வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
இதை ஆராய்ந்து பார்க்கும்போது பெரும்பாலும் சித்தர்கள் தாங்கள் தங்களுடைய அனுபவத்திலே பெற்ற கருத்துக்களை நூல்களாக எழுதி வைத்தது வழக்கம். பிற்பாடு முழுமையான ஞானத்தை எட்டிப்பிடித்த போது முன்பு தான் கொண்டிருந்த கருத்துக்களை தாங்களே மாற்றிக்கொண்டு இறுதியாக தாங்கள் அறிந்து கொண்ட கருத்துக்களை சுருக்க வடிவிலே நூல்களாக கொடுப்பது என்பது வழக்க மரபு. இங்கே ஒரு விடயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னமும் போகமாமுனிவர் அருளி செய்த போகர் 12,000 என்கிற நூலை தேடி அலைந்து கொண்டிருப்பவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். போகர் 7000 சொல்லியிருந்த கருத்துக்களை போகர் 700 என்கிற நூலிலே போகர் மிகவும் சுருக்கி சொல்லியிருந்ததை பார்த்திருக்கிறோம். இப்படி எல்லா சித்தர்களுமே ஆரம்பத்திலே ஏராளமான பாடல்களை சொல்லி அதன் பிறகு அவற்றை குறுக்கி சுருக்கி சிறிய நூல்களாக கொடுத்திருப்பதை பார்க்க முடிகிறது. ஆரம்பம், நடு, முடிவு என்பதை சித்தர்களுடைய பாடல்களுக்கும் நாம் வைத்து பார்க்க வேண்டும் என்பதை நாம் பல பதிவுகளிலே சொல்லி இருக்கிறோம். எந்த நூலை வாசித்து பார்த்தாலும் அதிலே சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை நம்முடைய சொந்த அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்த்துத்தான் முடிவு செய்ய வேண்டும் என்பதை இங்கே அகத்தியருடைய பாடல் மூலமாக நாம் மறுபடியும் ஒரு முறை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது. கோலான 216க்குள் குருவான வித்தையெல்லாம் நன்றாய் சொன்னோம். மாலான தீட்சை 200 சொன்னோம். மகத்தான பூசை 200 சொன்னோம். பாலான பரிபூரணம் 150க்கு பண்பாகச் சொன்னோம் அப்பா பதியாய் வாழ. ஆளான 1000ஐ சுருக்கியானும் அருளினோம் 100 அறிந்து பாரே. இந்த 1000 பாடல்களில் சொல்லி இருக்கக்கூடிய ஞானத்தை எல்லாம் பிரித்து 100 பாடல்களிலேயும் கொடுத்திருக்கிறேன். 216 பாடல்களை கொண்ட ஒரு தொகுப்பை கொடுத்திருக்கிறேன். குருவித்தை ஞான வித்தை என்பதையெல்லாம் அதிலே சொல்லி இருக்கிறேன். தீட்சை விதிகளை 200 பாடல்களிலே சொல்லி இருக்கிறேன். பூசை விதிகளை 200 பாடல்களாக சொல்லி இருக்கிறேன். பரிபூரணம் என்பதாக ஒரு 150 பாடல்களுக்குள்ளாக பண்பாக சொல்ல வேண்டியவற்றையெல்லாம் சொல்லி இருக்கிறேன். இப்படி என்னுடைய நூலை சுருக்கி சின்ன சின்ன நூல்களாக பல பதிப்புகளாக நான் சொல்லியிருக்கிறேன். அவற்றிலே எது உனக்கு தேவை என்பதை தெரிந்தெடுத்து ஆராய்ந்து பார்த்து அறிந்து கொள் என்று புலத்தியருக்கு அகத்தியர் சொல்லுகிறார். பாரப்பா கல்லா பொருள் 100 சொன்னோம். பாலகனை 50க்குள் குளிகை சொன்னோம். ஆரப்பா அறிவார்கள் 36 1000 தான் சோசியத்தை அடக்கிச் சொன்னோம். நேரப்பா ஞானச்சித்தர் பிறப்பு மாயை நிகழ்த்தினோம் 15 பாடலுக்குள். சாரப்பா 8 5 3 1 சாற்றினோம் தினக்கோர்வை காவிய நூலே. கல்லா பொருள் வெறும் வார்த்தைகளால் மாத்திரம் கற்றுக்கொண்டு விட முடியாத ஞான பொருளை கற்றுக்கொள்வதற்கான வழியை 100 பாடல்களிலே சொல்லியிருக்கிறேன். குளிகைகளை பற்றி ஒரு 50 பாடல்களை கொண்ட நூலிலே சொல்லியிருக்கிறேன்.
ஞானத்தை 36 பாடல்களிலே சொல்லியிருக்கிறேன். ஜோதிடத்தை பற்றி 1000 பாடல்களிலே விளக்கி சொல்லியிருக்கிறேன். ஞானச்சித்தருடைய பிறப்பு இறப்பு முதலியவற்றை பற்றியும் கூட நான் சொல்லியிருக்கிறேன். இப்படி எண்ணற்ற பாடல்கள் மூலமாக என்னுடைய அனுபவங்களை எல்லாம் உலக மக்களுக்காக சொல்லி இருக்கிறேன். அவற்றை நீ ஆராய்ந்து பார் என்று புலத்தியருக்கு அகத்தியர் சொல்லுகிறார். இவ்வளவுதானா? இன்னமும் ஒருபடி மேலே போய் 8 5 3 1, 8 5 13, 13 3 16, 16 3 17, வெறும் 17 பாடல்களிலே, வெறும் 17 பாடல்களிலே உண்மையான ஞானத்தை சொல்லி இருக்கிறேன் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். என்னப்பா இது, இத்தனை ஆயிரம் பாடல்களை நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம், கடைசியாக வெறும் 17 பாடல்களுக்குள்ளாக சொல்ல வந்த கருத்தை சொல்லிவிட்டேன் என்று அகத்தியர் சொல்லுகிறாரே என்பது நமக்கு வியப்பாகவே இருக்கிறது. இதுதான் சித்தர்களுடைய நிலை. எப்படி இப்படி சொல்ல வேண்டும் என்று பார்த்தால், பெரிதாக ஏதோ இருப்பதாக எண்ணி மனம் ஒடுங்காமல் அலைந்து கொண்டிருப்பவர்களுக்காக எண்ணற்ற நூல்களை சொல்லி அலைந்து வரட்டும் என்று சொல்லுவது. எல்லாவற்றிலுமிருந்து மனத்தை முழுமையாக மீட்டெடுத்து எளிமையாக அமைதியாக இறுதியை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களுக்கு சுருக்கமான வழியை 17 பாடல்களிலே சொல்லி இருப்பதாகவே கொள்ள வேண்டும். அதற்காக முன்பு சொல்லியிருந்த பாடல்கள் பொய் என்று ஆகிவிடாது. விரிவாக சொன்னவற்றை சுருக்கமாகவும் சொல்லியிருக்கிறார்கள். சுருக்கமாக சொன்னவற்றை விரிந்து கொண்டு விட்டால் விரிவாக சொல்லியிருந்தவற்றை தெரிந்து கொள்வது மிகவும் சுலபமாக மாறிவிடும். நூலான முன்னூலில் கடல் நூல் வந்த நுணுக்கமதை யார் அறிவார் மகத்தாம் போட்டு வாலான கால்தலையும் ஒன்றாய்ச் சேர்த்தார் வாதநூல் கடைக்காண்டம் வளம் கண்டாக்கால் ஆளான எடுத்த அடி பிறட்டு எல்லாம் அகத்தியன் நான் சொன்ன மொழி போல் அநேகம் பேர்கள் நாளான நால் வேதம் அதை கண்டாரானால் நாம் எடுத்த பிறட்டு அடி அவர் காண்பாரே. இப்படி பிரட்டி பிரட்டி முன்பு சொன்னதை மறுத்து பின்பு வேறு ஒன்றை சொல்லி இப்படி புரட்டி புரட்டி வார்த்தைகளை சொல்லி நூல்களை நாம் ஏன் செய்திருக்கிறோம் என்பதை பற்றி அகத்தியர் சொல்லுகிறார். இதை ஒரு வகையான குழப்பமான பாடலை கொண்டு பூட்டாக பூட்டி வைத்திருக்கிறோம். உண்மையும் நேர்மையும் சத்தியமும் தவறாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் சொல்லி இருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள் மிகச் சுலபமாக பூட்டு கலந்து திறந்துவிடும். குழப்பவயப்பட்டவர்களுக்கு தவறான பாதையிலே பயணித்து நாம் இங்கே சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை கற்றுக்கொண்டு அதை தவறாக பிரயோகிக்க வேண்டும் என்று கருதுபவர்களுக்கு குழப்பம் ஏற்பட்டு அகத்தியர் நூல் பொய், அதில் ஏதுமில்லை என்று சொல்லியபடியாக கடந்து சென்று விடட்டும். அவர்களுக்கு ஞானம் கிடைக்கக்கூடாது. உண்மையாக சித்தர்கள் மீது பக்தியும் பற்றும் வைத்து சிவகாருண்ய ஒழுக்கம் பேணி இருப்பவர்களுக்கு பொறுமை இருக்கும். அப்படி பொறுமையோடு இருப்பவர்கள் எத்தனை ஆயிரம் பாடல்களை சொல்லியிருந்தாலும் அவற்றை பொறுமையாக வாசித்து பார்த்து அதிலே சொல்லியிருந்த உட்கருவை சரியாக விளங்கிக் கொண்டு முறையாகவே யோக பயிற்சியிலே ஈடுபட்டு வெற்றி காண்பார்கள். நான் சொன்ன இந்த புரட்டு மொழிகளை பார்த்து மனம் மயங்கி இது சரியாக வராது என்று விட்டுவிட்டு சென்றவர்கள் ஏராளம் பேர்கள். அப்படி சென்றவர்கள் உண்மையான ஞானத்தை கற்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு வந்தவர்கள் அல்ல. அகத்தியன் சொன்னது என்னதான் சொல்லி இருக்கிறான் பார்ப்போம் என்று நுனிப்புல் மேய்வதற்காக வந்தவர்கள். அப்படிப்பட்டவர்களை வடிகட்டுவதற்காகவே என்னுடைய பாடல்களிலே ஆங்காங்கே சில சொல் பிரட்டுக்களையும் தலைகாலாக மாற்றி போட்டு செய்த குழப்பமான அமைப்புகளையும் கொடுத்திருக்கிறேன். பொறுமையாக இருப்பவனுக்கு நான் இங்கே கொடுத்திருக்கக்கூடிய புதிர்கள் அகன்று போய் உண்மை தத்துவம் விளங்கும் என்று அகத்தியர் சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, சித்தர் மக்களை புரிந்து கொள்வது அத்தனை சுலபமான காரியம் அல்ல. உண்மை, நேர்மை, சத்தியம் தவறாமை ஆகியவற்றை மனத்தகத்தை கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக சித்தர்களுடைய இந்த நூல்களின் நுணுக்கம் விளங்கிவிடும். மீண்டும் வேறொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி.